அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் கடக ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் காண்போம். டிசம்பர் மாதம் 27ஆம் தேதி இரவு 12 மணிக்கு மேல் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஆகிறார். 2024 வருடம் பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி வரை ஒரு 41 நாட்களுக்கு தனுசு ராசியில் செவ்வாய் பகவான் அமர்ந்து 3 பார்வைகளால் 3 வீடுகளை பார்வை செய்து கடக ராசி என்பவர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்களை கொடுக்கப் போகிறார் என்பதை இந்த பதிவில் காண்போம். நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. கடக ராசிக்கு முதல் தர யோகக்காரகர் செவ்வாய். செவ்வாய் பகவான் கெடாமல் இருந்தால் கடகராசி எப்போதுமே அதிகார ஆளுமை பதவியில் இருக்கும். செவ்வாய் பகவான் என்றாலே தைரியம், வீரம், பராக்கிரமம், சகோதர உடன்பிறப்புகள், நிலபுல அசையா சொத்துக்கள், பற்கள், இரத்தம், எலும்பு, காவல்துறை, இராணுவம், யூனிஃபார்ம் தொழிலை குறிக்கக்கூடியவர் செவ்வாய். பூமிக்காரகன் மங்களான், அங்காரகன், அதிகார பலன் கொண்டவர் செவ்வாய். செவ்வாய் சுய ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருந்தார் என்றால் ஒரு மனிதன் அதிகார பதவியில் உயர் பதவியிலிருந்து மற்றவர்களுக்கு வேலை சொல்லலாம், ஒரு தொழில் செய்து மற்றவர்களுக்கு வேலை கொடுக்கலாம். எல்லோருக்குமே செவ்வாய் மிக மிக பலமாக இருக்க வேண்டும். செவ்வாய் பலமாக இருந்தால் தான் அந்த ஜாதகனுக்கு தைரியம் இருக்கும், வீரமாக செயல்படுவார், உடல் கம்பீரமாக இருக்கும், உடன் பிறந்தவர்களிடம் அந்நிய வன்னியம் மேம்படும், நிலபுல அசையா சொத்துக்கள் இருக்கும். கடகராசிக்கு செவ்வாய் பகவான் முதல் தர யோகக்காரகராக இருக்கும் பொழுது கடகராசியில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் அரசு அரசியலில் ஜொலிக்கக்கூடியவர்கள், நிரந்தர வேலை, மாத சம்பளம் வாங்கக்கூடியவர்கள் கடகராசி அன்பர்கள். கடந்த 45 நாட்களாக பூர்வீக புண்ணியஸ்தானமான 5ஆம் வீட்டிலே செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்று மேற்கே மறைந்து அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்தார். அவர் பார்த்த இடம் அஷ்டமம். பெரும்பாலும் கடகராசி அன்பர்களுக்கு கடந்த 45 நாட்களாக மன உளைச்சல் ஏற்பட்டிருந்திருக்கும், அதிக அலைச்சல் ஏற்பட்டு கொண்டிருந்திருக்கும். கடகராசி அன்பர்களுக்கு சாதகமில்லாத பலன்தான் கடந்த 45 நாட்கள் நடந்து கொண்டிருந்தது. பல வகையில் விரயம் சேதங்கள் ஏற்பட்டிருந்திருக்கும். கோச்சாரத்தில் 6ஆம் வீட்டில் சனி, செவ்வாய், ராகு, கேது இந்த பாவ கிரகங்கள் அமரும்போது அதிர்ஷ்டம், லட்சுமி கடாட்சம், நல்ல முன்னேற்றங்களை கொடுத்து விட்டு தான் அடுத்த வீட்டுக்கு போவார்கள். எதிர்வரக்கூடிய 41 நாட்கள் கடகராசி என்பவர்களுக்கு எதிர்பார்த்தது நடக்கும்.
தேடிய நிம்மதி ஓடி வரும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரலாம். குடும்பத்தில் பிரச்சனை குறையுது. தைரியமாக வீரமாக முடிவெடுப்பீர்கள். துணிச்சலை செவ்வாய் பகவான் உங்களுக்கு கொடுக்கிறார். கோச்சாரத்தில் 6ஆம் வீட்டில் முதல் 19 நாட்கள் சூரியனுடன் செவ்வாய் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்யும் பொழுது அரசு தேர்வு எழுதி கொண்டிருப்பவர்களுக்கு அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அரசு வேலை அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவி, கூடுதல் சம்பளம் கிடைக்கும். 6ஆம் இடம் என்பது அதிர்ஷ்டம். அரசு வழியில் அதிர்ஷ்டங்கள் உண்டு. பணப்பிரச்சனை தீர்த்து கொள்ளலாம். கடகராசிக்கு இது ஒரு நல்ல காலகட்டம். வேலை இல்லாதவர்களுக்கு, வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். இப்போ இருக்கின்ற வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு, நல்ல வேலைக்காக மாறலாமா அப்படின்னா நல்ல வேலைக்கு இடம் பெயரலாம். அதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. செவ்வாய் பகவான் 6ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கும் பொழுது குரு பகவான் தொழிற்ஸ்தானமான 10ஆம் வீட்டிலே டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி வக்கரம் நிவர்த்தி அடைகிறார். செவ்வாய் குரு பரிவர்த்தனை யோகம். கடகராசிக்கு 10ஆம் இடம் பலமாக இருக்கிறது. தொழில் ஜீவன கர்மஸ்தானம் பலமாக இருக்கும் பொழுது கடகராசி என்பவர்கள் தொழில் வேலை வாய்ப்புகள் அனைவருக்குமே அமையும். செவ்வாய் பகவான் 6ஆம் வீட்டில் அமர்ந்து 4ஆம் பார்வையால் 9ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய ராகு பகவானை பார்வை செய்கிறார். போட்டி பந்தயங்களில் வெற்றி பெறுவீர்கள். தந்தை உடல் ஆரோக்கியம் மேம்படும். தந்தை தந்தை வழி உறவுகள் மூலம் நல்ல ஆதரவு அந்நிய வன்னியம் மேம்படும். வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலை தொழிலில் சிக்கல்கள் பிரச்சனை இருந்தால் அதெல்லாம் எதிர்வரக்கூடிய 41 நாட்கள் கடகராசி என்பவர்களுக்கு தீரும். செவ்வாய் பகவான் பார்வையில் ராகு பகவான் அமர்ந்திருக்கும் பொழுது போட்டி பந்தயங்களில் வெற்றி பெறுவீர்கள். பரிசு வாங்கக்கூடிய சூழ்நிலை கடகராசி என்பவர்களுக்கு காட்டுகிறது. செவ்வாய் பகவானுடைய நேர் 7ஆம் பார்வை விரயஸ்தானத்திற்கு 12ஆம் வீட்டிற்கு விழுகிறது. விரய செலவுகள் செய்ய போகிறீர்கள். அது சுப விரய செலவாக இருக்கும். நல்லா வீடு கட்டலாம், புதிய வண்டி வாகனங்கள் வாங்கலாம். வசதி வாய்ப்புகள் கடகராசி என்பவர்களுக்கு உயரும். 12ஆம் வீட்டை செவ்வாய் பகவான் பார்வை செய்யும் பொழுது அயன சயன போகஸ்தானம் பலமாக இருக்கிறது. பிரிந்தவர்கள் ஒன்று சேரலாம். பிரச்சனைகள் வெகுவாக குறைந்துவிடும். செவ்வாய் பகவானுடைய 8ஆம் பார்வை கடகராசியின் மேல் விழுகிறது. தைரியம் வீரமாக செயல்படுவீர்கள். துணிச்சல் வரும். எதிர்காலத்தை பற்றிய பயம் கடகராசி என்பவர்களுக்கு அகலும். ஜென்மராசியை செவ்வாய் பகவான் பார்வை செய்யும் பொழுது தடைகள் அகல்கிறது. அஷ்டமத்திலே சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்து சனி.
தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தை சனி பகவான் பாரி செய்யும் பொழுது கடகராசி அன்பர்கள் எதிர்வரக்கூடிய இன்னொரு 2.5 வருட காலம் பேச்சால் கவனம் தேவை. யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க, யாரையும் குறைத்தும் பேசாதீங்க, உயர்த்தியும் பேசாதீங்க. வேலை செய்யக்கூடிய இடமாக இருந்தாலும் சரி, தொழில் செய்யக்கூடிய இடமாக இருந்தாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும் சரி, சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, சபையில் பேசினாலும் சரி, பஜாரில் பேசினாலும் சரி, பொது இடங்களில் பேசினாலும் சரி, கடகராசி என்பர்கள் பேச்சில் கவனமாக செயல்பட வேண்டும். பேசுகிற வார்த்தையில் தான் இருக்குது ஒரு மனிதனுடைய நீதி நியாயம் நேர்மையெல்லாம். கடகராசி என்பர்கள் சனி பகவான் இரண்டாம் வீட்டை பாரி செய்யும் பொழுது பேசி மற்றவர்களிடம் மாட்டிக்கொள்ளாதீர்கள், வாக்கு கொடுத்து மற்றவர்களிடம் மாட்டிக்கொள்ளாதீர்கள். கனிவாக பேசுங்க, பொறுமையாக பேசுங்க, எதையும் ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து பேசுங்க. இல்லைன்னா அஷ்டமச்சனி அகப்படுத்தி விடுவார். யார்கிட்டயாச்சும் மாட்டிக்கிட்டு அடிக்கடி சண்டையில் கொண்டு வந்து விட்டு விடுவார். எல்லா விஷயங்களிலும் முன்னெச்சரிக்கையாக கடகராசி அன்பர்கள் செயல்பட வேண்டும். தொழிற்ஸ்தானமான 10ஆம் வீட்டில் டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி குருபகவான் வக்கரம் நிவர்த்தி அடைகிறார். 10ஆம் வீட்டிலே குருபகவான் வக்கரம் நிவர்த்தி அடைந்து மே மாதம் வரை சஞ்சாரம் செய்வார். பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி வரை செவ்வாய் பகவானுடைய நிலை நன்றாக இருக்கிறது. இப்போ இருக்கின்ற வேலையை விட்டாலும் உடனே நல்ல வேலை கிடைக்கும். ஒரு சிலருக்கு இடமாற்றம், பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம் கிடைக்கும். அரசு வேலைக்கு முயற்சித்து கொண்டிருப்பவர்களுக்கு அரசு வேலை கிடைக்கும். பதவியில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவி கிடைக்கும். ஏதோ ஒரு வழியில் கடகராசி என்பவர்களுக்கு சோதனைகளும் வேதனைகளும் உங்களை விட்டு அகன்று ஓடிவிட்டது. கோச்சாரத்தில் செவ்வாய் குரு பரிவர்த்தனையாகும் கடகராசி என்பவர்களுக்கு அஷ்டமச்சனியின் பாதிப்பிலிருந்து வெளியே கொண்டு வருது. வேலை தொழிலில் ஏற்பட்ட சிக்கல் பிரச்சனையை தீர்த்து உத்தியோக உயர்வாய் கொடுக்கிறது. வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவி கிடைக்கப் போகிறது. கடகராசி என்பர்கள் பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி வரை உங்களுக்கு பிக்கல் பிடுங்கல் பிரச்சனை தீரும். பிரிந்தவர்கள் ஒன்று சேரலாம். சுமூகமாக பேசுங்க, கனிவாக பேசுங்க, ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து பேசுங்க. பேச்சில் தான் இருக்குது எல்லா விவகாரங்களும். கடகராசி அன்பர்கள் புரிந்து கொள்ளுங்கள். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களை, நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.